December 6 ராமநாதபுரத்தில் தமுமுக ஆர்ப்பாட்டம். பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட December 6 முன்னிட்டு தமுமுக சார்பில் பணிமனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Ramanathapuram அரசு பணிமனை அருகே தமுமுக சார்பில் பாபர் மஸ்ஜித் இடித்ததை கண்டித்து கருப்பு துண்டு அணிந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மக்களின் வாழ்வுரிமை மற்றும் வாக்குரிமைக்கும் வழிபாட்டுரிமைக்கும் அரசியல் சாசனம் தந்துள்ள அனைத்து உரிமைகளையும் பாதுகாத்திட தமுமுக இன்று கருப்பு துண்டு அணிந்து கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மாநில தமுமுக துணை பொதுச் செயலாளர் Salimullah Khan தலைமையில் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் Abdul Samad, தமுமுக மாநில செயலாளர் தொண்டி Sadiq Basha மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர்.
தமுமுகவின் போராட்டம், தமுமுகவின் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது.
கருணாநிதி கலைஞர் எதிர்ப்பு என்கின்ற ஒன்றை தூக்கி அதிமுக ஒரு கட்சி, வேற கொள்கை அவங்களுக்கு இல்லை. நடந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சுதந்திர இந்தியாவில் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு சிறப்பு சட்டம், காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு உதாரணம், பெரிய வரலாற்று சாட்சி. அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லை. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். என்ன உதாரணம்? தமிழ்நாடு அவங்களுடைய கணக்குல எச் ராஜா சொல்றது இந்து விரோத ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாடு, ரைட்? இந்து விரோத ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாடு. இங்க இந்து விரோத ஆட்சி நடக்குது. இந்துக்கள் தீபம் ஏத்துறதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ரைட்டு? வட மாநிலத்தில் உன் ஆட்சி நடக்குது இல்ல, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், அப்புறம் தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லைக்கல், அந்த எல்லைக்கல்ல தான் தீபம். நான் நேரடியாக போய் பார்த்தேன். அது ஒரு எல்லைக்கல், ஒரு தீபத்தூண் இருக்கிறது, அங்கதான் இப்ப தீபம் ஏத்துறாங்க. யார் ஏத்துனா? திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த முருக பக்தர்கள், இந்து மக்கள். நாங்கெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவோம். இதுதான் எங்களுடைய வழிமுறை. இது காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளை செய்யக்கூடிய நீதிமன்றத்துல ஒரு ஜி ஆர் சாமிநாதன் கரைச்சிட்டான்றதுக்காக வேண்டி நீ அப்படியே இன்ச்சு பை இன்ச்சு அரை